அன்பார்ந்த தமிழ் சொந்தங்களே, இந்த பரந்து விரிந்த பாரதத்தின் பல மாநிலங்களிலிருந்து வந்திருக்கின்ற அன்பு சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் இடிந்தகரை மக்கள் சார்பாக இந்த போராட்டத்தை முன்னின்று நடத்துகிற கூடங்குளம், வைராவி கிணறு, கூட்டப்புளி, பெருமணல், கூத்தங்குழி கிராமங்கள் உள்ளிட்ட கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி மாவட்ட கடலோர ஊர்கள் மற்றும் உள்ளூர் மக்கள் சார்பாக, இடிந்தகரை ஊர் கமிட்டி சார்பாக, பங்கு தந்தை சார்பாக, எங்களுடைய போராட்டக்குழு சார்பாக முதற்கண் அன்பார்ந்த வரவேற்பை தெரிவித்துக் கொள்கிறேன். கொண்டாட்டமாக நடந்து கொண்டிருக்கிறது மக்களாட்சி திருவிழா. போராட்டம் ஐநூறு நாட்கள் ஆன பிறகு எந்த நிகழ்வும் நடத்தவில்லையே என்று பலரும் கேட்டுக்கொண்டிருந்தார்கள். நாங்கள் ஓரிரு நாட்கள் அந்த கொண்டாட்டத்தை தள்ளி வைத்திருக்கிறோம் என்று சொல்லிக் கொண்டிருந்தோம்.
पाँच सौ दिन होने के बाद यहाँ पे कुछ सेलिब्रेशन नहीं हुआ। वैसे लोग पूछ रहे थे कि क्या पाँच सौ दिन हो गया आपके आंदोलन का, क्यों नहीं कुछ मना रहे हो। हम लोग ये कह रहे हैं कि हम लोग दस दो तीन दिन उसको अभी दो तीन दिन के बाद उसको रखा है, अभी आप सब लोगों के साथ रखा है। पाँच अपने पाँच सौ दिन का वो जो मनाने चाह रहे हैं वो आप लोगों के साथ मनाने चाह रहे हैं।
போராட்டம் என்றால் பட்டினி கிடப்பதும் சாலைகளை மறிப்பதும் உடல் உள்ளத்தை வருத்திக் கொள்வதும் தான் போராட்டம் என்று நினைக்கக்கூடாது, நினைக்க முடியாது. அனைவரும் ஒன்றாக கூடியிருந்து ஆடி பாடி கொண்டாடுவதும் போராட்டமாகலாம் என்ற அடிப்படையிலே மக்களாட்சி நடக்கிற நமது நாட்டிலே மக்கள்தான் மகத்தானவர்கள். கொள்ளையடிப்பவர்களும் கொலை செய்கிறவர்களும் இந்த நாட்டை உறிஞ்சி குடித்துக் கொண்டிருக்கிற மோசமானவர்களும் ஒரு பெரிய கொண்டாட்டத்தை நடத்தி கொண்டிருக்கும் போது உண்மையாக உழைத்து வாழ்கிற மக்கள், நம்மை போன்றவர்கள், சாமானியவர்கள், சாதாரணமான மக்களும் சேர்ந்து கொண்டாடி, இந்த நாடு உங்களுடைய நாடல்ல, இந்த நாடு எங்களுடைய நாடு, இந்த மண்ணும் இந்த கடலும் இந்த காற்றும் இந்த தண்ணீரும் எங்களுக்கு சொந்தமானவை, அவற்றை அந்நிய நாடுகளுக்கு விற்க விடமாட்டோம், நாங்கள் தான் இதற்கு உரிமையாளர்கள், நாங்களும் கொண்டாடுவோம், நாங்களும் ஆடி பாடுவோம் என்ற அடிப்படையிலே இந்த நிகழ்வை நாம் நடத்தி கொண்டிருக்கிறோம். போராட்டத்தை பற்றிய சுருக்கமான தகவல்களை மட்டும் நான் சொல்கிறேன். இந்த போராட்டம் போன வருடமோ அல்லது ஐநூறு நாட்களுக்கு முன்னோ தொடங்கியதல்ல. கூடங்குளம் அணுமின் நிலையம் திட்டமிட்ட போதே எங்களுடைய எதிர்ப்பை நாங்கள் பதிவு செய்திருக்கிறோம். தொடர்ந்து போராடி கொண்டிருக்கிறோம். போன வருடம் இந்த போராட்டம் உச்சகட்டத்தை அடைந்த போது இது மீனவ மக்களின் போராட்டம், இது கிறிஸ்தவர்களின் போராட்டம், இது ஒரு குறிப்பிட்ட மக்களுடைய போராட்டம், இது அமெரிக்காவிலிருந்து பணம் வாங்கி கொண்டு நடத்தப்படுகிற போராட்டம் என்றெல்லாம் எங்களை கொச்சைப்படுத்தினார்கள், குறை சொன்னார்கள். ஆனால் இன்றைக்கு இந்த போராட்டத்தை இந்தியா முழுவதுமே போராடி கொண்டிருக்கிறது. இந்தியாவினுடைய பல பகுதிகளிலிருந்து நீங்கள் எல்லாம் வந்து இந்த போராட்டத்தை நடத்துகிறீர்கள் என்றால் இது அமெரிக்காவிடமிருந்து காசு வாங்கி கொண்டு நடத்தப்படுகிற போராட்டம் அல்ல, இது இந்தியாவுக்கு எதிரான போராட்டமும் அல்ல, இந்தியாவை கொண்டாடுகிற போராட்டம், இந்தியாவின் மக்களாட்சி மகத்துவத்தை கொண்டாடுகிற போராட்டம். அந்த போராட்டத்திலே, அந்த கொண்டாட்டத்திலே வந்து இணைந்திருக்கிற உங்கள் ஒவ்வொருவருக்கும் நாங்கள் சொல்கிறோம், இது சாதாரண மக்கள், சாமானிய மக்கள், ஏழை எளிய மக்கள் தாங்களாகவே முன்வந்து எங்களுடைய வாழ் உரிமைகளை, வாழ்வாதார உரிமைகளை நாங்கள் இழப்பதற்கு தயாராக இல்லை. எங்கள் நாட்டை ரஷ்யர்களுக்கோ அமெரிக்கர்களுக்கோ பிரான்ஸ் நாட்டுக்காரர்களுக்கோ வேறு யாருக்குமோ விற்க அனுமதிக்க மாட்டோம். இந்த மண் இந்திய மண், இந்த மண் தமிழ் மண், இந்த மண்ணுக்கு அதிபதியானவர்கள் நாங்களே தவிர மன்மோகன் சிங்கோ, சோனியா காந்தியோ, ஜெயலலிதாவோ, கருணாநிதியோ அல்ல. நாங்கள் எங்கள் உரிமைகளை விட்டுத் தர மாட்டோம். இந்த நாட்டை நாங்கள் மீட்டெடுப்போம். இதிலே ஒரு புத்த ஆட்சியை, ஒரு புதிய அரசை, ஒரு புதிய எழுச்சியை கட்டி எழுப்புவோம் என்ற உறுதியோடு, இந்த தீரத்தோடு இந்த போராட்டத்தை தொடர்ந்து நாங்கள் நடத்தி கொண்டிருக்கிறோம். இந்த போராட்டம் ஐநூறு நாட்களாக நடந்து கொண்டிருக்கிறது. இன்னும் எத்தனை நாட்கள் நடக்கும் என்று எங்களுக்கு தெரியாது. மத்திய அரசும் மாநில அரசும் எந்த அடக்குமுறையை ஏவினாலும், எந்த வன்முறையை எங்கள் மீது ஏவி விட்டாலும் நாங்கள் வன்முறைக்கு பலியாக மாட்டோம். இந்த மண் திருவள்ளுவர் பிறந்த மண், இந்த மண் மகாத்மா காந்தி பிறந்த மண், இந்த மண் கௌதம புத்தன் பிறந்த மண், இந்த மண் மகாவீரர் பிறந்த மண், இந்த மண் குரு கோவிந்த் சிங் குருநானக்கும் பிறந்த மண், இந்த மண் கான் அப்துல் கஃபார் கான் பிறந்த மண், இந்த மண் மதர் தெரேசா, அன்னை தெரசா வாழ்ந்து மடிந்த மண். நாங்கள் அறவழியிலே அஹிம்சை தத்துவத்திலே நம்பிக்கை உடைய மக்கள். எங்கள் மக்கள் உழைத்து வாழுகிற உண்மையான மக்கள்.
இந்த பகுதி மக்கள் காட்டுமிராண்டிகள், இவர்கள் ஜனநாயகத்திலே நம்பிக்கையற்றவர்கள், இவர்கள் அறவழியிலே போராட தகுதியற்றவர்கள் என்று இந்த ஆட்சியாளர்கள் சொல்லிக் கொண்டிருந்த இந்த பொய்யை முறியடித்து இன்றைக்கு நாங்கள் ஒரு மிகப்பெரிய சரித்திரத்தை, ஒரு மிகப்பெரிய வரலாற்றை ஏற்படுத்தி இருக்கிறோம். சாதாரண சாமானிய மக்கள், மீனவ மக்கள், வியாபார பெருங்குடி மக்கள், தலித் மக்கள், முஸ்லிம் மக்கள் அனைவருமாக ஜாதி மதங்களை கடந்து, இனம் மொழி வேறுபாடுகளை கடந்து ஒரு தாய் பிள்ளைகளாக போராடி கொண்டிருக்கிறோம். இந்த போராட்டம் தொடர்ந்து நடக்கும். கூடங்குளம் அணுமின் நிலையம் இப்போது தொடங்கப்பட போவதில்லை. கூடங்குளம் அணுமின் நிலையம் நிச்சயமாக செயல்படாது. இந்த போராட்டத்தின் மூலம் இந்தியாவிலே மீண்டும் மக்களாட்சி தத்துவத்தை நிறுவவிருக்கிறோம். இந்த போராட்டத்தின் காரணமாக இந்தியாவினுடைய எரிசக்தி கொள்கை மாற்றப்படவிருக்கிறது. இந்தியாவினுடைய அணுசக்தி கொள்கை கடலுக்குள்ளே தூக்கி எறியப்படவிருக்கிறது. ஒரு புதிய இந்தியாவை நெஞ்ச குருதியை நிலத்திடை வடித்து வஞ்சகம் அழிக்கும் மாமகம் புரிவம் யாம் என்று எங்கள் மண்ணிலே பிறந்த பாரதி, மகாகவி பாரதி சொன்னான். நெஞ்ச குருதியை நிலத்திடை வடித்து வஞ்சகம் அழிக்கும் மாமகம் புரிவோம் யாம். அந்த மாமகத்திலே வந்து கலந்து கொண்டிருக்கிற அன்பு சொந்தங்களே, உங்கள் அனைவரையும் மீண்டும் ஒரு முறை வணங்கி வரவேற்று விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.